தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு மாவட்டங்களிலே இன்றைக்கு வருகை தந்திருக்கிறாங்க. மாவட்ட செயலாளர்களும் அதனுடைய நிர்வாகிகள் ஒரு மாவட்டத்திற்கு ஐந்து பேர் என்கிற விதத்தில் இன்றைக்கு எல்லா மாவட்டத்திலிருந்தும் நிர்வாகிகள் இங்கே வருகை தந்து நிர்வாகத்தில் சில மாற்றங்களை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த மாற்றங்களின் அடிப்படையில் இன்றைக்கு முதல் கூட்டமாக இன்றைக்கு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே பல்வேறு கருத்துக்களை பல இயக்கத்தோழர்களும் பேசினார்கள். குறிப்பாக வருகிற சட்டமன்ற தேர்தல் பணி, அது மட்டுமல்ல, இன்றைக்கு பாசிச ஒன்றிய அரசு எப்படி கிறிஸ்தவர்களை வஞ்சிக்க இருக்கிறது, அதற்கு எதிராக நாம் களம் தயாராக வேண்டும் என்கின்ற அந்த உணர்வையும் நாங்கள் தெரியப்படுத்தினோம். அது மட்டுமல்ல, மாநில அரசிலே பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருந்தோம். அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றிய இருந்தாலும் சில கோரிக்கைகள் அதிகாரிகளுடைய மெத்தனத்தினால் இன்றைக்கு நடைபெறவில்லை என்கின்ற அந்த குற்றச்சாட்டையும் நாங்கள் பதிவு செய்திருந்தோம். பலரும் பல கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு மாவட்ட மாநில மாவட்ட கூட்டங்கள் இன்றைக்கு நடைபெற்றது. ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களையும் எப்படி ஒரு அணியில் இணைய வேண்டும் என்கின்ற அந்த கூட்டத்தை இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு கட்டமைப்பை ஏற்படுத்தினோம்.
இது என்னென்ன தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டது?
தீர்மான காப்பியை நான் கொடுக்க சொல்கிறேன் உங்களுக்கு. ம் தீர்மானம்
இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரப்போகுது. உங்களுடைய பணி எந்த அளவுக்கு இருக்கும்? ஏற்கனவே வந்து ஒரு வந்து நீங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தி குறிப்பாக தமிழகத்தில் பதினாலு சதவீதம் கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு இருக்கின்றோம். ஆனால் பதினாலு சதவீத கிறிஸ்தவ மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கப்பெறுகிறதா என்றால் இல்லை. அந்த சூழ்நிலையை மாற்ற வேண்டும் என்று அந்த அடிப்படையில் தான் கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவரும் ஒன்றிணைய வேண்டும் என்கின்ற அந்த கருத்தை வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் சென்று அதற்கான பணியை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம்.
இந்தியா கூட்டணியில நீங்க தொடர்ந்துட்டு வரீங்க. இந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்தியா கூட்டணியுடைய பலன் எப்படி இருக்கும்? உங்களோட
நிச்சயமாக அது மதசார்பற்ற கூட்டணிகள் நிச்சயமாக கிறிஸ்தவ நலன் இயக்கம் பயணிக்கும்.
அதே போல கிறிஸ்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய இயக்கங்களோட பயணித்து இருக்கீங்க. ஸோ இப்போ நீங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கீங்க. தற்பொழுது இருக்கிறதோட எக்ஸ்ட்ரா சட்டமன்ற உறுப்பினர் கேட்கிற வாய்ப்புகள் இருக்கா?
கூட்டணி தொடரும்.
அப்படி இல்லைங்க. நாங்கள் என்னென்னா, இது முதல்ல எங்களுடைய களத்தை நாங்கள் தயார் செய்யணும். கிறிஸ்தவர்கள் மத்தியிலே அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். அதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய மிக முக்கியமான பணி. கிறிஸ்தவர்கள் மத்தியில் எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும். பல பிரிவுகளாக நாங்கள் இருக்கிறோம். பல கிறிஸ்தவ பிரிவுகளாக, அரசியல் பிரிவிலே பல சமுதாயத்திலே ஒரு ஒரு ஒன்றிணைப்பு இல்லை. அந்த ஒன்றிணைப்புக்கு நிச்சயமாக வலு சேர்க்கின்ற வகையில் இந்த இயக்கத்தை எல்லா மாவட்டங்களிலும் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறோம். இந்த கட்டமைப்பை வலுப்படுத்தணும். அதற்காக ஒவ்வொரு பகுதியிலையும் மண்டல செயலாளர்களை போட்டிருக்கோம். அந்த மண்டல செயலாளரும் பகுதி பகுதி பகுதியாக வார்டு வாரியாக எல்லாத்தையும் நாங்கள் ஒன்றிணைக்கிற பணியை செஞ்சிட்ருக்கோம். அந்த களம் தயாரானதுக்கு பிறகு அதற்கு பிறகு நம்ம எந்த மதசார்பற்ற கூட்டணி தான் கண்டிப்பாக இருக்கணும். பாசிச உங்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான ஆட்சி ஒன்றியத்திலே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இஸ்லாமியர்களே வக்போர்டு திருத்த சட்டம் என்கின்ற அந்த திட்டத்தை போட்டு இன்றைக்கு ஒடுக்கியிருக்கிறார்கள். அதே போல் கிறிஸ்தவர்களுடைய அந்த இடங்களையும் அந்த காணிக்கைகளையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அதிகமான நிலப்பரப்பை கொண்டிருக்கிற அந்த கிறிஸ்தவ மக்களுடைய தேவாலயங்களையும் அபகரிக்கிற அந்த பணியை ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் அறிவோம். அதற்கான தளமாகவும் அதை வலியுறுத்தி எல்லா இடங்களிலும் கொண்டு செல்கின்ற தளமாகவும் எங்களுடைய இயக்க பணி தொடர்ந்து நடைபெறும்.
உங்களுடைய பிரதான கோரிக்கையா இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் என் வைக்கக்கூடிய முன்னே கோரிக்கை என்ன இருக்கு?
முதல்ல எங்களுடைய பிரதான கோரிக்கை வந்து நான் ஏற்கனவே சொன்னது தான், பதினாலு சதவீதம் கிறிஸ்தவர்கள் இருக்கோம். ஒட்டுமொத்தமாக தான் எங்கள் கிறிஸ்தவ சமுதாயம் வாக்களிச்சுட்டு வரோம். எங்களுக்கான பிரதிநிதித்துவம் எங்களுக்கு வேண்டும். பதினாலு சதவீதத்துக்கு என்ன மாதிரியான பிரதிநிதித்துவம் தரப்படணுமோ அது தரப்படணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
அதே போல எத்தனை
கிறிஸ்தவ மக்களுக்கான இடஒதுக்கீடு போதுமானதாக இருக்கா சார்? ஏன்னா நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வராங்க. இடஒதுக்கீடு என்பது இன்னும் வந்து கம்மியாக தானே.
அதாவது இன்றைக்கும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தலித்து கிறிஸ்தவர்களுக்கான இடஒதுக்கீட்டை வலியுறுத்தி தீர் தமிழக சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அரசு ஒன்றிய அரசில் அறுபத்தி நாலு வருட காலமாக குறிப்பாக தலித்து கிறிஸ்தவர்களுக்கான இடஒதுக்கீடை தர வேண்டும் என்று பல கமிஷன்கள் இன்றைக்கு சொல்லியிருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு வழக்கு இன்றைக்கும் உச்சநீதிமன்றத்தில் என்றைக்கு சுதந்திரம் பெற்றதோ அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் அந்த வழக்கு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு வீடு வேணும். அது ஒன்றிய அரசு தான் செய்து தர முடியும். மாநில அரசுகள் ஒன்றிய அரசை வலியுறுத்தி தீர்மானம் போட்டு தான் அனுப்ப முடியும். தமிழக அரசை பொறுத்தவரையும் வலி வலியுறுத்தி தீர்மானம் போட்டாச்சு. இருந்தாலும் ஒன்றிய அரசு அதற்கான பணி செய்தால் தான் தலித்து கிறிஸ்தவர்களுக்கான இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடு என்று சொன்னால் அது ஜாதி ரீதியாக பாருங்கள், இல்லைன்னா மத ரீதியாக பாருங்கள். ஜாதியையும் மதையும் இணைத்து எங்களுடைய கிறிஸ்தவ சமுதாயத்திற்கு மட்டும் கொண்டு வருவது ஆக அது மிகப்பெரிய ஒரு கொடுமையான செயல் என்று சொல்லி பல வருட காலமாக போராடிட்டு இருக்கோம். வன்னிய கிறிஸ்தவர்களுக்கு MBC பட்டியலில் இடஒதுக்கீடு தரணுங்கிற அந்த கோரிக்கையும் வச்சிட்ருக்கோம். இதுவும் நீர் போத்து நெருப்பாக தான் இருந்து கொண்டிருக்கிறது.
சார் அனை அனைத்து கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா அதிக இப்போ இத்தனை ஆண்டு கால திராவிட அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதலியாக தமிழகத்துல அரசியல் கட்சி தொடங்கின விஜய் வந்து அதிகாரத்துல பங்கேற்ற மாதிரி ஒரு இதை முன்னெடுத்து விட்டுருக்காரு. ஆஹ் ஏன்னா சிறுபான்மை மக்களுக்கு கூட நான் துணை நிற்பேன்ற வரையும் இப்போ தற்போது சொல்லிக்கிட்டு
சிறுபான்மை மக்களுக்கு கூட நான் துணை நிற்பேன் இருக்காரு.
வர்றவங்களாம் சொல்லுவாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை.
இருக்காரு.
யார் இது வரைக்கும் செயல்படுத்தினாங்கிறத நம்ம முக்கியமாக பார்க்கணும்.
வருகிற ஒவ்வொரு கட்சிகளும் அரசியல் வாக்குகள் வர வேண்டும் என்று சொல்லி கொடு சொல்லுவாங்க. அதெல்லாம் எப்படி எங்களுடைய மனநிலையை, கிறிஸ்தவ மக்களுடைய மனநிலை என்ன என்பதை அறிவதற்கு தான் முதன் முதல்ல நாங்கள் கூட்டம் போட்டிருக்கோம். தொடர்ந்து ஒவ்வொரு பகுதி வாரியாக எல்லா தலைவர்களும் செல்ல இருக்கிறோம். சென்றுட்டு அங்கே போய் நான் மக்களுடைய நிலைமையெல்லாம் என்ன இருக்குது அப்படிங்கிறத கேட்டு அறிந்ததற்கு பிறகு அதற்கான முடிவுகள்லாம் நான் எடுப்போம்.
சார், கடைசி கேள்வி சார். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது நடிகர் விஜய் தொடர்ந்து இந்த சிறுபான்மையினர் மக்களுக்கு வந்து தொடர்ந்து ஆதரவும் அறிக்கை மற்றும் பல போராட்டங்களை பண்ணிக்கிட்டும் வராரு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டமும் அதே மாதிரி அவர் வந்து கோர்ட்டுக்கு போயிட்டு வழக்கெல்லாம் தொடுத்திருக்காரு. ஸோ சிறுபான்மையினர் மக்களை அவர் வந்து கவர் பண்றாருன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் வந்து பயப்படுறதான்னு ஒரு சமூக வலைதளம் ஒரு பேச்சு போயிட்டு, இது குறித்து உங்களோட கருத்து சார்?
அதை தான் நான் தெளிவாக சொன்னேன். சிறுபான்மையின் மக்களுக்கு என்ன செஞ்சாங்க, இப்போ இருக்க கட்சிகள் என்ன செய்தது, அதை நாங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை, சிறுபான்மை மக்களுடைய மனநிலை என்ன என்பதை நாங்கள் போய் ஒவ்வொரு தளமாக போய் அறிஞ்சிக்கணும். ஏன்னா பல்வேறு கோரிக்கைகள் எழுந்துக்கிட்டே இருக்குது, கேட்ட வண்ணமாக இருக்காங்க. நம்மளும் அந்த கோரிக்கைகளை நாங்கள் செயல்படுத்துவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் சில அதிகாரிகள், உண்மையை சொல்லப்போனால் அதிகாரிகளுடைய செயல்பாடுகள் தான் எனக்கு இருக்குது. குறிப்பாக தமிழகத்தில் நம்ம தமிழ் வழி அரசு பள்ளி கல்விகளில் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து போடப்பட்ட ஆசிரியர்களுடைய நிலைமை இன்றைக்கும் அதோகதியாக தான் இருந்துகிட்ருக்கு. அவர்களுக்கான அப்ரூவல் இன்னும் தரல. கல்லூரிகளில், கிறிஸ்தவர்கள் நடத்துகின்ற கல்லூரிகளில் பேராசிரியர்களுக்கு, அதாவது பேராசிரியர்கள் இறந்து விட்டாலோ அல்லது அந்த வேக்கன்சி இடம் வேக்கன்சி காப்பு காலியானாலோ என்ன அதை ஃபில்லப் பண்ணக்கூடிய தகுதி சிறுபான்மை கல்லூரிகளுக்கு உண்டு. அதை கல்லூரியை போட்டு அதை அனுபவிச்சாலும் இன்றைக்கு வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் அது அப்படியே தான் கிடக்குது, கிடப்பில். அதை பலமுறை சொல்லியாச்சு. முதலமைச்சர் இசைவு தந்தும் அதிகாரிகள் செயல்படுறதுக்கு ரொம்ப க ரொம்ப அது என்ன கேள்வின்னு தெரில. இன்னும் நாங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம், அதுக்கான பணிகள் செஞ்சிட்ருக்கோம்.
அப்போ முதல்வரோட
ஒருபோதும் பாஜக கூட்டணியில இணைய மாட்டோம்னு சொன்ன அதிமுக மீண்டும் வந்து பாஜக கூட்டணியில இணைஞ்சிருக்காங்க. சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலனா அதிமுக தான் இருக்கும்னு சொன்னவர் இன்னைக்கு மீண்டும் வந்து பாஜக இணைஞ்சிருக்காங்க.
அதுதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு நிலைப்பாடை காமிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க.
அந்த
கடைசி வரைக்கும் என்ன நிலைப்பாடு காமிக்க போகிறாங்கன்னு தெரில. உங்களை அதிமுக அவங்கள்ட்டருந்து சிறுபான்மை மக்கள்கிட்டருந்து பல மைலுக்கு விலகி போய்விட்டது. திரும்பி அதை அதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆனால் அது மாதிரி நாங்களும் அதுக்கான முடிவுகள்லாம் நாங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ஒட்டுமொத்த திருச்சபை சார்ந்த அத்தனை பிஷப்மார்களையும் சந்திக்க இருக்கிறோம். ஒவ்வொரு மக்களையும் சே நேரடியாக சந்திக்க இருக்கிறோம். அதை சந்தித்ததுக்கு பிறகு நம்மளுடைய ப்ரெஸ் மீட் வச்சுக்கலாம், அதான் நல்லது.
அதே
நீங்களும் திமுக கூட்டணியில தான்
நன்றி.
சார் கடைசி சார் சார் கடைசி சார், அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் வந்து இசைவு கொடுத்தும் அவங்க வந்து சரியா செயல்பட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
பயணிக்கிறீங்க.
அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் வந்து யாரோட கைப்பாவையா வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க?
நினைக்கிறீங்க?
அது தெரிலங்க. அதுதான் அதனுடைய கோரிக்கையை தான் நான் வச்சுருக்கேன். ஏன்னா சிறுபான்மை பள்ளிகளுடைய ஆசிரியர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் டெட் எக்ஸாம் தேவையில்லைன்னு சொல்லி நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஒன்றிய நம்ம நம்ம சுப்ரீம் கோர்ட்டில் போட்ட அந்த கேவிட் மணியை வாபஸ் வாங்கிட்டாங்க. அதற்கு பிறகும் இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான ஜீவோ இன்னும் ரிலீஸ் ஆகலை. புரியுது உங்களுக்கு? நாங்கள் கேட்டுட்டோம், கெஞ்சிட்டோம். இன்னும் இன்னும் கெஞ்சணும்னு எதிர்பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ தூரம் நாங்களும் கெஞ்சி பார்த்துட்டோம். பார்த்து இதே மாதிரி அற இன்னைக்கு கலைக்கல்லூரி இருக்குது, கலைக்காவிரின்னு, அதில் இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியருக்கு கூட ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு பேராசிரியருக்கு ஜீவோ போட்டாச்சு.